மஞ்சள் வெயில் மாலை.
ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to the show Manjal Veyil Maalai. இன்னைக்கும் உங்களுக்கு பிடிச்சமான சூப்பர்பான செக்மெண்ட்ஸ் காத்துட்டு இருக்கு. என்ன அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? நானும் ரெடியா இருக்கேன். வாங்க ஷோக்குள்ள போலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட ஃபர்ஸ்ட் செக்மெண்ட் யோகாசனம். பாடியை சுறுசுறுப்பா வச்சுக்கிறதுக்கும் உடம்ப ஹெல்த்தியா வச்சுக்கிறதுக்கும் ஒரு சிறந்த வழி என்ன அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா யோகா தாங்க. அந்த யோகாசனத்தை தான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஆசனமா பார்த்துட்டே வரோம். இன்னைக்கு எடுத்துக்கக்கூடிய அந்த ஆசனம் என்ன, அதுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ்லாம் சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய யோகா பகுதி நம்ம பார்க்கக்கூடியது வந்து ஒரு முத்திரை, இல்லை வந்து இது பிராமரி பிராணாயமா வந்து நம்ம சொல்லுவோம். பிராணாயமாவும் வச்சுக்கலாம், இல்லை முத்திரையும் சேர்ந்துமே வந்து இதை வைக்கிற மாதிரியும் பார்த்துக்கலாம். இப்போ அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் அதோட பலன்களை வந்து பார்க்கலாம். இது வந்து ரெண்டு முறையாக வந்து நம்ம பண்ணலாம். அது ஒன்று பிகினர்ஸ்க்கு பண்ணுற மாதிரி இருக்கும், அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் பண்ணுறவங்களுக்கு மாதிரியும் இருக்கும். அதுவும் பார்க்கலாம். இதை வந்து ஒரு விரிப்பில் உட்காந்துட்டு எதில் வேணாலும் உட்காரலாம். நான் வஜ்ராசனத்தில் இப்போ உட்காந்துருக்கேன். இதில் உட்காந்து பண்ணோம்னா இன்னுமே வந்து நல்லாயிருக்கும். இந்த பிராமரி பிராணாயாமா வந்து நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வைக்கிறதுல கை வந்து போச்சுன்னு வந்து அது முத்திரையும் சொல்லுவாங்க, இது பிராணாயாமையும் சேர்ந்துருக்கும். ஸோ ரெண்டுமே கலந்து பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு இப்போ பிகினர்ஸ் இப்போ தான் பண்ணுறாங்க, இல்லை குழந்தைங்களா இருந்தாலுமே வந்து தாராளமாக பண்ணலாம். ஏன்னா அவங்களுக்கு வந்து இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதாவது அவங்களுக்கு கான்சன்ட்ரேஷன் பவர், மெமரி பவர் எல்லாமே வந்து இன்க்ரீஸ் ஆகும். நம்மளோட மைண்டை வந்து நல்லாவே பேலன்ஸ் பண்ணி கொடுக்கும். இப்போ வந்து ஏதாவது ஒரு செயல் செய்கிறோன்னா அதில் வந்து கரெக்டான ஒரு முடிவு எடுக்க முடியலையா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா, ரொம்ப கோவப்படுற மாதிரி இருந்தோம்னா, அதுக்கெல்லாமே வந்து நம்ம மைண்டை வந்து பேலன்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்கு வந்து காம் பண்ணி கொடுக்கறதுக்குமே வந்து இந்த பிராமரி பிராணாயாமா ரொம்பவே வந்து நல்லது. இப்போ ஃபர்ஸ்ட் வந்து பேசிக்ல எப்படி பண்றதுன்னா, இந்த மாதிரி உட்காந்துட்டு முதுகு தண்டை நல்லா நேராக வச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா, இந்த கைகளில் வந்து எல்லா விரலுமே மூடிட்டு இந்த ஆள்காட்டி விரலை மட்டும் வச்சுட்டு இந்த காதை வந்து நம்ம வந்து மூட போகிறோம். இந்த காதை வந்து டைரக்டாக வந்து அப்படி மூடாம இந்த வந்து மவுண்ட் மாதிரி இருக்கும், அதை வச்சு நம்ம அப்படியே வந்து மூட போகிறோம். மூடும் போது நம்ம என்ன பண்ணோம், ரெண்டு எல்போஸ் எல்லாமே வந்து நல்லா அப்படி விரிக்கணும். மார்பு பகுதியை வந்து நல்லாவே விரிக்கணும். விரிக்கும் போது நம்ம நல்லா மூச்சை இழுத்துட்டு மூச்சை விடும் போது இம், தமிழ் எழுத்து இம் இருக்கு இல்லையா, அந்த இம் எழுத்தை வந்து அப்படியே சொல்லிக்கிட்டே வரும். அப்போ வந்து அது என்ன பண்ணுவாங்கன்னா, அது காதுல வந்து இப்போ எப்படி ஒரு தேனி வந்து சுத்தின ஒரு மாதிரி சவுண்ட் வரும், அது மாதிரி வந்து ஒரு சவுண்ட் வந்து வரும். இது அப்படியே தொடர்ந்து வந்து செஞ்சுட்டே இருக்கணும். நல்லா டீப் இன்னேல் எடுத்து டீப் எக்ஸேல் வந்து பண்ணணும். எக்ஸேல் பண்ணும் போதே வந்து இம் சொல்லிக்கிட்டே வர மாதிரி இருக்கும். இப்போ அந்த எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். எல்லா விரலுமே மூடிட்டு ஆள்காட்டி விரல் மட்டும் வச்சுட்டு இதை வச்சு மூடிடலாம். கண்களை மூடிக்கலாம். நல்லா வந்து மார்பு பகுதியை நல்லாவே இப்படி விரிக்கணும். இப்படி வச்சு பண்ணுறதுக்கும் இப்படி வச்சு பண்ணுறதுக்குமே வந்து நிறையவே வித்தியாசம் இருக்கும். அப்போ தான் மார்பு பகுதி விரியும் போது தான் உங்களுக்கு மூச்சு நல்லா மேலே போயிட்டு நல்லா உள்ளே வர்றதுக்கு வந்து ரொம்பவே வந்து கரெக்டாக இருக்கும்.
தளர்த்திக்கலாம். ஏற்கனவே சொன்னது மாதிரி மூச்சு பயிற்சி பண்ணும்போது மூச்சு இழுக்கிறதோட மூச்சு விடுறது வந்து ரொம்பவே வந்து பெருசா இருக்கிற மாதிரி இருக்கணும். அதுக்கப்புறம் நல்ல டீப் இன்னேல் எடுக்கணும். நல்லா மூச்சு இழுக்கும் போது நம்ம வயிறு நல்லா வெளியில வரணும். இந்த லங்ஸ்ல வந்து நல்லா ஏர் ஃபில் ஆயிருக்கணும். அதேமாதிரி மூச்சு விடும் போது லங்ஸ்ல இருக்க ஏர் எல்லாமே வந்து நம்ம வெளியில விடுற மாதிரி இருக்கும். அதனால தான் அந்த லென்த்தியா வந்து நம்ம சொல்றோம். அதே மாதிரி அந்த இம் சொல்லும் போதுமே வந்து உங்களுக்கு சத்தமா சொன்னா வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். அப்பதான் வந்து கரெக்டா இருக்கும். இது வந்து ஒரு முறை, இது வந்து பேசிக். இது வந்து குழந்தைங்களுக்கு வந்து வேற எது அடுத்தது செய்யும் போது அது வரலங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா இதை வந்து செஞ்சுக்கலாம். இப்போ இரண்டாவது முறை, இரண்டாவது வந்து வேறுபாடுகள். இப்போ எப்படி ஆசனால வந்து வேரியேஷன்ஸ்லாம் இருக்கும், அதே மாதிரி இதுல வந்து ஒரு வேரியேஷன்ஸ் இருக்கு. இப்போ அது எப்படி பண்றோம்னா ஷண்முகி முத்ரா. நம்ம வைக்க போற முத்ரா பேர் வந்து ஷண்முகி முத்ரா. அது எப்படின்னா எல்லா கை விரல்களை வந்து நம்ம முகத்துல வந்து வைக்க போறோம். இது வச்சு நம்ம வந்து லைட்டா வந்து அழுத்தணும். ரொம்ப லைட்டாவும் அழுத்தக்கூடாது, ரொம்ப வந்து ரொம்ப அழுத்தமா டீப்பாவும் வந்து அழுத்தக்கூடாது. இது ஒரு அக்குப்ரெஷர் பாயிண்ட்ஸ் மாதிரி தான். அதாவது இப்போ ரெண்டு கை விரல்களை வந்து எல்லாமே இப்படி விரிச்சு வச்சுட்டு இந்த ரெண்டு சுண்டு விரலும் வந்து இந்த கீழ் உடத்துக்கு கீழே வந்து இப்படி வைக்க போறோம். இந்த இரண்டாவது விரலை, மோதிர விரலை ரெண்டு இந்த மேல உதட்டுக்கு மேல வந்து வைக்கணும். ரெண்டு நடு விரலை வந்து இந்த மூக்கோட இந்த சைட்ல வந்து வைக்கணும். ரெண்டு ஆள்காட்டி விரலை வந்து இந்த கண்ணுக்கு மேல வைக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த ஐப்ரோஸ் மேல வைக்கலாம். ஐப்ரோஸ் மேலே வந்து நம்ம வச்சுக்கலாம். ரெண்டு வந்து இந்த கட்டை விரலை வந்து இந்த காதை வந்து இப்படி சேர்த்து வச்சு மூடணும். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி டைரக்டா கை உள்ள வச்சு மூடாம அது மேல அந்த மவுண்ட் மாதிரி இருக்கும், அதை வச்சு வந்து நம்ம மூட போறோம். மூடிட்டு நல்லா வந்து மாறு பகுதி விரிச்சிட்டு நல்லா நேரா உட்காந்து முதுகு நல்லா நிமிர்ந்து உட்காந்துட்டு இப்படி வைக்க போறோம். மூச்சு இழுத்துட்டு மூச்சு விடும் போது இம்.
தளர்த்திக்கலாம். இந்த மாதிரி வந்து தொடர்ந்து வந்து செஞ்சுக்கலாம். இப்போ ஒரு 3 முறை வந்து 3ல 4 முறை வந்து நம்ம செஞ்சோம். ஒரு 6 முறை செஞ்சுட்டு ஒரு கேப் விட்டு மறுபடியும் ஒரு 6 முறை செஞ்சுட்டு மறுபடியும் ஒரு கேப் விட்டு ஒரு 6 முறை, இதே மாதிரி வந்து தொடர்ந்து வந்து ஒரு 3 ரவுண்ட்ஸ் இந்த மாதிரி 3 செட்டு வந்து இந்த மாதிரி செஞ்சோம்னா அந்த பலன்கள் வந்து ஜாஸ்தியாகவே கிடைக்கும். ரெண்டுமே வந்து செய்யலாம், பெரியவங்களும் செய்யலாம், சின்னவங்களுமே வந்து இது கரெக்டாக இது விரல்லாம் மட்டும் வச்சுட்டாங்கன்னா மட்டும் கரெக்டாகவே இருக்கும். ஏன்னா கண்ணுக்கு மேலே வைக்கணும்னா கண்ணை போட்டு அழுத்திட்டு போறாங்கிறதுக்காக தான் வந்து நான் ஐப்ரோஸ் மேலே வந்து வைக்கலாங்கிற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். அதே டைம்ல வந்து மார்பு பகுதி நல்லா விரிச்சிருந்தாதான் அந்த மூச்சு குழாய் சம்பந்தப்பட்டமான பிரச்சனைகள் எல்லாருக்குமே வந்து இது நல்லா தீர்வு கிடைக்கும். இந்த பிராணாயாமாவே முயற்சி செஞ்சு பாருங்க. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம்.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் English ல பேசலாம். வேர்ல்ட் வைடு நிறைய லாங்குவேஜஸ் இருக்குங்க. அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான லாங்குவேஜ் இங்கிலீஷ் தான். இந்த இங்கிலீஷ் தெரிஞ்சிருந்தா உலகம் ஃபுல்லாக எங்கே வேணால் நம்மளால போய் வந்துட்டு வாழ முடியும். ஸோ அந்த இங்கிலீஷை இவங்க எவ்வளோ ஈஸியாக சொல்லி கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நான் பார்க்க ரெடியாக இருக்கேன். நீங்களும் ரெடியாக இருக்கீங்களா? வாங்க போகலாம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இங்கிலீஷில் பேசலாங்கிற நிகழ்ச்சியில் புதுசாக என்னெல்லாம் பார்க்க போகிறோம், ஏற்கனவே என்னெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம் அப்படிங்கிற ஒரு சின்ன நினைவூட்டலோட இன்னைக்கான கிளாஸை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ நம்ம எதை பற்றி பார்த்துட்டு இருக்கோம்? காலங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லையா? அதாவது ப்ரெசென்ட்டில், பாஸ்டில், ஃப்யூச்சரில், ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்களை பற்றி பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஸோ ஏன்னா ப்ரெசென்ட்டில் நம்ம எப்படி பேசலாம், பாஸ்டில் முடிஞ்சதை எப்படி பேசலாம், இல்லை ஃப்யூச்சரில் இருக்கிறத எப்படி என்ஹான்ஸ் பண்ணலாம், ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் பார்க்குறோம். இதுலேயே நம்ம அஃபர்மேட்டிவ்ஸோட பார்க்குறோம். அதாவது பாசிட்டிவ், நெகட்டிவ் அண்ட் இன்ட்ராகேட்டிவ் அந்த மாதிரியான அஃபர்மேஷன்ஸோட பார்க்கும்போது will get இன்னும் கொஞ்சம் ஈஸியான ஒரு அத்தாரிட்டைஸ் கிடைக்கும். அப்படிங்கிறனால அதில் கொஞ்சம் நமக்கு பேச ஈஸியாக இருக்கும். ஒருத்தர் கேள்வி கேட்குறாங்கன்னா அந்த கேள்விக்கு என்ன பதில் கொடுக்கணும் அப்படிங்கிறது கஷ்டமாக இருக்கும். அதே வந்து நீங்கள் இந்த மூணு விஷயங்களையும் சேர்த்து ப்ராக்டிஸ் பண்ணும்போது கேள்வி கேட்டால் பதில் கொடுக்க முடியும், பதில் சொன்னாலும் உங்களுக்கு என்ன நெகட்டிவ்லையா பாசிட்டிவ்ல சொல்கிறதா அப்படிங்கிறது உங்களுக்கு அனலைஸ் பண்ண முடியும் இல்லையா? ஸோ இது மட்டும் இல்லாமல் ஒரு இங்கிலீஷில் பேசணும் அப்படின்னா நம்மளுடைய ஃபர்ஸ்ட் பெர்ஸ்பெக்டிவ் என்னவா இருக்கணும்னா நிறைய வெக்காபுலரிஸ் கற்றுக்கோங்க. அந்த வெக்காபுலரிஸுமே நம்ம ரெகுலர் வேர்ட்ஸாக நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ ஏனோ தானோ இல்லாமல் நம்ம ரெகுலாரிட்டியாக என்னென்ன வேர்ட்ஸ் வேணுமோ அந்த வேர்ட்ஸ், அந்த வெக்காபுலரிஸ்க்கு வந்து மீனிங் கற்றுக்கிட்டு அதை நீங்கள் பயன்படுத்தவும் ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும். ஒரு பக்கம் நான் வெக்காபுலரி படிச்சுக்கிட்டே இருக்கேன், மீனிங் தெரிஞ்சுட்டே இருக்கேன், ஆனால் நீங்கள் பயன்படுத்தாமலே வச்சுருந்தீங்கன்னா அதில் யூசேஜ் இருக்காது. அந்த வெக்காபுலரியை அந்த சர்டன் ஸ்டேட்டுக்கு நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், சரிங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது இன்னைக்கான நம்ம ரூல் என்ன பார்க்க போகிறோம், இன்னைக்கு என்ன சென்டென்ஸ், அந்த சென்டென்ஸில் எப்படியெல்லாம் ஃப்ரேம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தருவாங்க. ஸோ இன்னைக்கு பார்க்க போகிற டென்ஸ் வந்து ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸ். ஸோ இதில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா எக்ஸ்க்ளூசிவாக இன்ட்ரோகேட்டிவ் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ because என்ன ஆல்ரெடி வந்து நம்ம பாசிட்டிவ் அண்ட் நெகட்டிவ் அஃபர்மேஷன்ஸ் பார்த்தாச்சு. ஸோ அந்த டிஸ்கஷன் முடிஞ்சாச்சு. இன்ட்ரோகேட்டிவ் டிஸ்கஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். போகிறதுக்கு முன்னாடி verb form V1, V2, V3, present, past, past participle அப்படிங்கிறது தான். ஸோ இங்கே வேர்ப் என்ன எடுக்கிறோம்னா ஃபிக்ஸ் அப்படிங்கிற ஒரு வார்த்தை எடுக்கிறோம். ஃபிக்ஸ் அப்படின்னா என்ன? பொருத்த, அதாவது பொருத்துறோம். இதையே நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா ஃபிக்ஸ் அப்படிங்கிறது சரி செய்ய, அதாவது சரி அப்படிங்கிறது வந்து ஃபிக்ஸ் கரெக்ட் அப்படிங்கிறதுல ஒரு இடத்துல ஒரு ஃபால்ட்டாக இருக்குன்னா அதை நீங்கள் சரி பண்ணுறீங்க இல்லையா? ஸோ அங்கே நீங்கள் ஃபிக்ஸுங்கிறத பயன்படுத்துகிற மாதிரி இருக்கும் இல்லையா? ஸோ அதனால ஸோ this R that அப்படிங்கிற மாதிரி. அண்ட் V2 V3 fixed அப்படிங்கிறதுனா ஸோ அதை வந்து நீங்கள் பொருத்தப்பட்டதுன்னு சொல்லலாம், இல்லை சரி செய்யப்பட்டது அப்படிங்கிறதே சொல்லலாம். பேஸ்ட் ஆன் your sentence, பொருத்தப்பட்டது இல்லை சரி செய்யப்பட்டது அப்படிங்கிறது பேஸ்ட் ஆன் your sentence நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். அப்போ ஃபிக்ஸ், ஃபிக்ஸ்டு, ஃபிக்ஸ்டு அப்படின்னு எடுக்கிறோம் நம்ம. இப்போ subject I, we, you, he, she, they, it. இந்த மூணுக்குமே சப்ஜெக்ட் இருக்குது. ஸோ சப்ஜெக்டில் நம்ம எதை எடுத்து நம்ம பயன்படுத்தலாம்னு பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறோம்னா நம்ம ரூல் எழுதிக்கலாம். யாருடைய ரூல் எழுதணும்? ஃபியூச்சர் பர்ஃபெக்ட் டென்ஸோடைய ரூல். ஸோ ரூல் எடுக்கிறோம் அப்படின்னா will or shall, since it's a future அப்படிங்கிறதுனால ப்ளஸ் சப்ஜெக்ட், பர்ஃபெக்ட்னால have plus அப்படிங்கிறது வந்து V3 verb form, V3 which is indicate past participle. So இதோட க்ளோஸ் பண்ணுறீங்கன்னா கொஸ்டின் மார்க் கொடுத்துக்கலாம். இன்னும் சென்டென்ஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணுறீங்கன்னா எக்ஸ்டெண்ட் பண்ணி கொஸ்டின் மார்க் கொடுக்கலாம். So for example, so will he subject கொடுத்துட்டு have. So will he have அப்படிங்கிறத கொடுத்தாச்சு. Will he have, அவன் என்ன பண்ணியிருக்கணும்? Will he have fixed. So will he have fixed அப்படின்னா அவன் என்ன பண்ணியிருப்பான்? பொருத்தியிருப்பானா அப்படிங்கிறது. ஸோ அதை எதை பொருத்திருப்பானான்னு கேட்கும்போது நீங்கள் ஒரு ஆப்ஜெக்டை குறிக்கிறதோ இல்லை ஒரு கொட்டேஷன்ஸை குறிக்கிறதோ, that is based on you. So will he have fixed the price. So will he have fixed the price அப்படின்னும் போது அது வந்து அதாவது ஒரு பொதுவாக சொல்கிறாங்க. அவன் வந்து அந்த விலையை என்ன பண்ணியிருப்பானா, சரி செய்திருப்பானான்னு சொல்றது, இல்லை பொருத்தி இருப்பானா அப்படின்னு சொல்லக்கூடியது. பொருத்தி இருப்பானான்னும் போது ஒரு ஆப்ஜெக்ட்டுக்கு வரும்போது நீங்கள் ஒரு பொருளை குறிக்கும் போது பொருத்திருப்பானா சொல்லுங்க. இப்போ இங்கே ஃபிக்ஸ்டு அப்படிங்கிறது ஒரு கொட்டேஷன், ஒரு அமௌண்ட் இல்லையா? இப்போ சரி செய்திருப்பாங்களா அந்த மாதிரி சொல்லலாம். So will he have fixed the price அப்படிங்கும் போது விலையை சரி செய்திருப்பானா அப்படின்னு ஒரு கேள்வி. Will he have fixed the price அப்படின்னா விலையை அவன் சரி செய்திருப்பானா அப்படிங்கிறது. ஸோ இது வந்து எங்க அப்படிங்கிறது வந்து வேர் அப்படின்னு கொடுக்குறீங்கன்னா டு the இந்த மார்க்கெட் இல்லை இந்த ஆஃபர்ஸ் அந்த மாதிரி நீங்கள் எந்த இடத்துல கொடுக்குறீங்களோ நீங்கள் கொடுத்துக்கலாம். ஸோ இது கொஸ்டின். இதுக்கு நீங்கள் ஆன்சர் எழுதுறீங்கன்னா இதே பாசிட்டிவ்ல he will have fixed the price. ரொம்ப ஷார்ட்டாக அழகாக எழுதிக்கலாம், he will have fixed the price அப்படின்னு. இதே நெகட்டிவ்ல எழுதுறீங்கன்னும் போது he will not have fixed the price. அவன் என்ன பண்ணிக்க மாட்டான், விலையை சரி செய்திருக்க மாட்டான். ஸோ ப்ரைஸ் அப்படிங்கிறது, ஸோ விலை அப்படிங்கிறது, ஸோ ப்ரைஸ் அப்படிங்கும் போது விலை அப்படின்னு குறிக்கிறதுனால நம்ம என்ன பண்ணுறோம், ஸோ அதை வந்து பாசிட்டிவ்ல பண்ணியிருப்பாங்க, நெகட்டிவ்ல பண்ணியிருக்க மாட்டாங்க அப்படிங்கிறது தான். ஸோ அதை பண்ணியிருப்பாங்களா பண்ணியிருக்க மாட்டாங்களா அப்படிங்கிறது நம்ம என்ன பண்ணுறோம், we are fixing over here, இந்த இடத்துல தான் நம்ம பண்ணுறோம். ஸோ ஏன்னா அந்த கொஸ்டின் இன்ட்ராகேட்டிவ்ங்கிறதுனால நீங்கள் அதை கேள்வியாக வரதுனால மட்டும்தான் இப்படி எழுதுறோம். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பதில் எடுத்துக்கலாம். ஸோ பொறுத்த அண்ட் சரி அப்படிங்கிறத வந்து பேஸ்ட் ஆன் your sentence மீனிங்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கொண்டு போகலாம். ஸோ இன்னைக்கான verb form fix, fixed, fixed அப்படிங்கிற வேர்ப் ஃபார்ம் வச்சுட்டு ஸோ இன்னைக்கான சென்டென்சஸ் நம்ம பார்த்துருக்கோம்னு நினைக்கிறேன். நீங்களுமே ஒரு 5 to 10 sentence homework பண்ணுங்கள். அடுத்த கிளாஸில் அடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான சென்டென்ஸோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you.
மஞ்சள் வெயில் மாலை, மஞ்சள் வெயில் மாலை.
நம்ம ஷோட நெக்ஸ்ட் செக்மெண்ட் therinthu kolvom. இந்த therinthu kolvom செக்மெண்ட்ல ஒவ்வொரு நாளும் நம்மளுக்கு தெரியாத நிறைய விஷயங்களை இவர் சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. இன்னைக்கு இவர் சொல்ல போற விஷயம் என்ன அப்படிங்கறத பார்க்க ரெடியா இருக்கீங்களா? வாங்க.
Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தான் தெரிஞ்சுக்க போறோம். எல்லாருமே கிளியோபட்ரா ரொம்ப அழகா இருப்பாங்க அப்படின்ற மாதிரிலாம் கேள்விப்பட்டிருப்போம். அதை தாண்டி அவங்க ரொம்ப அறிவாளியும் கூட. ஏன்னா அப்பவே, அதாவது 1969ல மூணுக்கு ரொம்ப ரொம்ப க்ளோஸராக இருந்தவங்க அப்படின்னு சொன்னால் அவங்க கிளியோபட்ரா தான்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அப்போ அவங்க கட்டின அந்த பிரமிட் கிசா அப்படின்ற அந்த ஜைஜாண்டிக்கான பிரமிடு ஆக்சுவலாக மூணோட ரொம்ப க்ளோஸராக இருக்கிற மாதிரியே இருக்கும். அதனாலேயே மூணுக்கு ரொம்ப பக்கத்தில் இருந்தவங்க அப்படின்னு சொன்னால் ஃபஸ்ட்டு கிளியோபட்ரா தான்ப்பா அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க பிரமிட்லேருந்து பார்க்கும்போது மூணு ரொம்ப பெருசாகவும் தெரியும் அண்ட் அவங்க பக்கத்துலேயே இருந்ததை பார்க்குற மாதிரியும் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரியான வியூ பால்கனிஸ்லாம் வச்சுருப்பாங்க. அதனாலேயே அந்த பிரமிடு தான் ரொம்ப ரொம்ப பக்கத்தில் மூணு கிட்டே இருந்து பார்க்குற மாதிரி இருக்கும்ப்பான்னு சொல்லுவாங்க. மரம் செடி இதெல்லாம் பேசிக்குமா அப்படின்ற ஒரு விஷயம் எல்லாருக்குமே டவுட்டாக தான் இருக்கும். அதுக்கு உயிர் இருக்குன்னு சொல்கிறாங்க, அது வளருது, அது நமக்கு பூ கொடுக்குது, பழங்கள் கொடுக்குது, செடி கொடுக்குது, அப்புறம் நிறைய காய்கறிகள் கொடுக்குது. ஆனால் நிஜமாவே இதுங்கெல்லாம் பேசிக்குதா அப்படின்னு கேட்டால் எஸ், அண்டர் கிரவுண்ட் கம்யூனிகேஷன் அதன் மூலயமா இது பேசிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது அண்டர் கவர் ஆப்ரேஷனா அப்படின்னு கேட்டால், உண்மையிலேயே அண்டர் கிரவுண்டில் செடிகள் மரங்கள் எல்லாம் பேசிக்கும். நம்ம எப்படி நமக்கு யாருக்காவது பசிக்குதுன்னு சொன்னாமோ அவங்களுக்கு நம்ம ஃப்ரூட்ஸோ இல்லை பழங்களையோ இல்லை சாப்பாடையோ கொடுக்குறோம் இல்லையா, அதே மாதிரி ஏதாவது ஒரு செடிக்கு பசிக்குது, அதுக்கு ஏதோ ஒரு நியூட்ரிஷன் கம்மியாக இருக்குது அப்படின்னா நியூட்ரிஷன்ஸை கூட ஷேர் பண்ணிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் ஃபுல் அண்ட் ஃபுல் அண்டர் கிரவுண்ட்லேயே அவங்களுக்கு மண்ணு தான் கம்யூனிகேஷன். அந்த மண்ணின் வழியாக தான் ரொம்ப ஈஸியாக அவங்களால கம்யூனிகேட் பண்ணிக்க முடியும். அவ்வளோ பெருசாக அவங்க வளர்ந்துருந்தாலும் கீழே இருக்கக்கூடிய ரூட்ஸ் தான் அவங்களுடைய அஸ்திவாரம், அதுதான் எல்லாத்துக்கும் மூலாதாரம். டால்ஃபின்ஸ் எல்லாம் நம்ம நேம் வச்சு கூப்பிடுவோம். ஏன்னா நிறைய ட்ரைன் பண்ணுவாங்க டால்ஃபின்ஸை. அது ரொம்ப ஈஸி அண்ட் ப்ரில்லியண்ட்டும் கூட. நம்ம என்ன ட்ரைன் பண்ணாலும் அது உடனே அது மாதிரியே செய்யும் இல்லையா. அதே மாதிரி ஒவ்வொரு டால்ஃபின்ஸும் அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி யூனிக்கான நேம்ஸ் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. டால்ஃபின் கத்துறதை பார்த்துருக்கீங்களா? விசில் பண்ணுற மாதிரியே இருக்கும். அந்த விசிலிங்லேயே ஒவ்வொரு யூனிக்கான சிக்னேச்சர் சவுண்ட்ஸ் இருக்குது. அந்த சவுண்ட்ஸ் தான் அதுங்களுடைய பேர். திடீர்னு அதுக்கிட்ட போயிட்டு உன் பேர் என்ன இன்னொரு டால்ஃபின் கேட்குதுன்னு வச்சுக்கோங்க, அதுக்கு அந்த டால்ஃபின் விசில் அடித்து இந்த மாதிரி தான் என் பேர் இருக்கும் அப்படின்னு சொல்லும். அதுலேருந்து அந்த டால்ஃபினை கூப்பிடணுன்னா அது தனியாக விசில் பண்ணியே கூப்பிடும். தண்ணிலையும் அதுங்களால் இதை பண்ண முடியுன்றது தான் சிறப்பான விஷயம். இந்த உலகத்திலேயே வயசானது எதுப்பா அப்படின்னு கேட்டால் எல்லாருமே கண்ணை மூடிட்டோ கண்ணை திறந்துட்டோ டக்குன்னு மரங்கள் தான் அப்படின்னு சொல்லிடுவோம். ஏன்னா மரம் வளம்லாம் இல்லாமல் எப்படியா மனுஷங்க, அப்போ மரம் தானேயா பழசாக இருக்கும், அப்போ மரம் தானேயா இந்த உலகத்துக்கே ஒரு மிகப்பெரிய ஆணி வேராக இருக்கும். இப்படிலாம் நீங்கள் பேசினாலும் மரத்தை விட பழமை வாய்ந்த ஒன்று இருக்குது, அதுதான் ஷார்க்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஷார்க்லாம் மரங்கள் வர்றதுக்கு முன்னாடி இருந்தே இருக்கான். மரங்கள் உருவாகி 350 மில்லியன் ஆஃப் இயர்ஸ் ஆகுது. அப்போது எப்போ ஷார்க் வந்திருக்கும்? இதை விட 50 மில்லியன் இயர்ஸ்க்கு முன்னாடி, 400 மில்லியன் இயர்ஸ்க்கு முன்னாடி தான் ஷார்க்ஸ் உருவாகியிருக்கு. 50 மில்லியன் வருஷம் ரொம்ப ரொம்ப பழமை வாய்ந்தது ஷார்க். அப்போது மரத்தை விட ஷார்க்கு தானே வயசு அதிகம். நியூசிலாந்தில் இருக்கக்கூடிய புறாக்கள்லாம் திடீர் திடீர்னு கீழே விழுந்துருச்சு. என்னடா இது திடீர் திடீர்னு கீழே விழுகுது, இதுக்கு ஏதாவது ஆயிடுச்சா, எதனால் இப்படி நடக்குது, ஏதாவது இயற்கை சீற்றழிவு வரப்போதா அப்படின்லாம் பயந்தாங்க. ரொம்ப ரொம்ப அலர்னாங்க. என்னதான் அதுக்கு பிரச்சனையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கிறதுக்காக தீவிரமாக இறங்குனாங்க. அப்புறம் தான் தெரியுது அது சரியான குடிகார பார்ட்டியாக இருக்குது அப்படின்னு. என்ன பண்ணியிருக்குன்னா, ஃபர்மெண்ட்டான ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வாலண்டியராக இதை சாப்பிட்டு தன்னைத்தானே கிரிக் கிரிக் அப்படின்னு வர வைக்கிறதுக்காக அதெல்லாம் சாப்பிடுதான். அதை சாப்பிட்டு அதால் பறக்க முடியாமல் பொத்து பொத்துன்னு எல்லாம் கீழே விழுகுது. அதனால் வேறு வழி இல்லாமல் பார்த்தவங்களாம் ஷாக் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறமா அங்கே இருக்கக்கூடிய டாக்டர்ஸ் எல்லாம் அனலைஸ் பண்ணி ரிசர்ச் எல்லாம் பண்ணதுக்கப்புறமா அது சரியான அடிக்ட் ஆயிடுச்சு போலப்பா. அது வாலண்டியராக போய் எதையா ஒன்று சாப்பிடும், சாப்பிட்டதுக்கப்புறம் டப்புன்னு கிருகிருன்னு வரும், பொத்து பொத்துன்னு விழுக ஆரம்பிச்சிடும் அப்படின்றத கண்டுபிடிச்சாங்க. ஆனால் இந்த இன்சிடென்ட் நடக்கும்போது கொஞ்ச நாள் நியூசிலாண்டே கிடு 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 கிடுன்னு நடுங்கிருச்சு. ஈயை நீங்கள் எவ்வளோ ட்ரை பண்ணாலும் அடிக்கவே முடியாது கையில், அதை பிடிக்கவும் முடியாது கையில். கொசு அளவுக்கு ஈ மாட்டாது. ஆனால் ஈ எதனால் அப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா அதோடைய ஃபாஸ்ட்னஸ் தான். அண்ட் ரொம்ப ஷார்ப்பான ஒரு மைண்ட் அதுக்கு இருக்கிறதுனால அது ரொம்ப அலர்ட்டாகவும் இருக்கும் எப்போவுமே அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் பேசிக்கலாகவே இந்த குட்டி குட்டி இன்செக்ட்ஸ் எல்லாத்துக்குமே நிறைய ஸ்லோ மோல தான் விஷன்ஸ் தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. நமக்கெல்லாம் இப்போ எப்படி ரொம்ப நார்மலாக இருக்குது, ஆனால் அந்த குட்டி குட்டியாக இருக்கக்கூடிய இன்செக்ட்ஸ் எல்லாத்துக்குமே ரொம்ப ஸ்லோ மோ விஷன்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் இப்படி அடித்ததா அதுக்கு வந்து அப்படி இப்படி மெதுவாக போகிற மாதிரி இருக்கும். அதனால் நம்ம கை வர்றதுக்கு முன்னாடி படால்னு பறந்துடுது. ஸ்லோ மோ விஷன் அது ரொம்ப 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 பெரிய வரப்பிரசாதம் அப்படின்னு சொல்லலாம். நம்மளும் இந்த டிசி ப்ரொடக்ஷனில் வர படம் மாதிரி ஃப்ளாஷ் மாதிரி ரொம்ப ஒரு ஸ்லோ மோல எல்லாத்தையுமே பார்த்தோம்னா எவ்வளோ ஈஸியாக இருக்கும், எதுலேயுமே நம்ம மாட்ட மாட்டோம், ரொம்ப ஈஸியாக தப்பிச்சுட்டு போயிடுவோம் இல்லையா? அந்த மாதிரியான ஒரு ஸ்லோ மோ விஷன் நிறைய இன்செக்ட்ஸ்க்கு இருக்குது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இன்றைக்கி நம்மளுடைய therinthu kolvom நிகழ்ச்சியில் தெரியாத பல விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி சூப்பரான கண்டென்ட்டோட உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். And this is bye from Vijayasri. Take care.
நம்ம ஷோட எண்டுக்கு வந்தாச்சு. இன்னைக்கு நம்மளோட ஷோல பார்த்த எல்லா செக்மெண்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு சூப்பரான எபிசோட மீண்டும் சந்திப்போம். Until then, it's bye from Farida and Manjal Veyil Maalai team.